ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு புதிய உத்தரவு போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்துட்டு நாடு முழுவதும் நாங்கள் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் ஜாபிதா இருக்கும் தெரியுமா, அந்த ஜாபிதாவில் யாருடைய பெயரெல்லாம் இல்லையோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்தா மட்டும்தான் வாக்களிக்க அனுமதிக்கப்பட போறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டையும் காமிச்சாதான் ஓட்டே போட முடியும், அவங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடைக்கும் அப்படின்றத மாற்றிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவர்கள் தங்களுடைய date of birth, place of birth சர்டிஃபிகேட்டையும் காட்டணும். அதே போல் தங்களுடைய பெற்றோர்கள் தாய் தந்தை இருக்கிறாங்கல்ல, அவங்கள ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த்தையும் பிளேஸ் ஆஃப் பர்த்தையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்பு பிறந்தவர்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய date of birth, place of பர்த்தையும் காட்டணும், பெற்றோர்கள் தாய் தந்தை இருவருக்குமே place of birth, date of birth ரெண்டையும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விதியை இவங்க சிஏஏ சட்டத்தை வைத்து அமல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றதான் இப்ப தெரிய வந்திருக்கு. ஏன்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாக்காளர் இணைகிறாருன்னா ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுல நீங்க சிட்டிசனா இல்லையா அப்படின்ற தகவலை மட்டும் வெறுமனே டிக் அடிச்சா போதும். ஆனா இந்த முறை நீங்க சிட்டிசனா அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃபை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவதுதான் இதுல மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை வைத்து என்ஆர்சியை இவங்க அமல்படுத்த போறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்பு பிறந்தவர்கள்னா அவங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நீங்க வந்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இருக்குமாங்க? நீங்க சாதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேருந்து பிறந்தவங்களே நீங்க போனீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது, பிறந்த தேதியே தெரியாதுங்க. கிராமத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்க பிறந்த தேதி என்ன அப்படின்னா அவங்க வந்து தமிழ் மாசத்தை தான் சொல்லுவாங்களே தவிர ஆங்கில மாதம் எந்த தேதி, எந்த வருஷம், எந்த மாதம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க சர்டிஃபிகேட் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப அவங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நீங்க ஓட்டுரிமையை கொடுக்காம ரத்து செய்ய போறீங்களா? குறிப்பாக இது பீகார்ன்றது பாஜக ஆளக்கூடிய ஆளும் கட்சியா இருப்பதனால அது பெருசா பண்ண மாட்டாங்க. ஆனா bjp எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அல்லது அந்த மாநிலத்துல ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களை தான் இதுல குறி வைக்கவே போறாங்க. அதாவது bjp க்கு எதிரான வாக்காளர்களை எல்லாம் குறி வச்சு அவங்களை எல்லாம் ரத்து பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ உருவாயிருக்கு. ஏன்னா mamata banerjee க்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதல் முறையாக முதல் சிஎம்மாக அதை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு தேர்தல் ஆணையத்திட்ட ரெண்டு கடிதங்கள் வந்துச்சு, இது எதற்காக இப்படி ஒரு ஃபிக்ஸ் பண்றாங்க? மறைமுகமாக என்ஆர்சி இவங்க பண்ண போறாங்களா? மேற்கு வங்கத்தை இவங்க குறி வைக்கிறாங்களா? இஸ்லாமியர்களோட ஓட்டை பறிக்கணும்னு நினைக்கிறாங்களா? இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நீங்க அமல்படுத்த போறீங்கன்னா ஏன் மாநில கட்சிகளை அழைத்து ஒரு ஆலோசனை நீங்க பண்ணவே இல்லை அப்படின்ற கேள்வியை கேட்கிறாங்க.